ஒரு ஏழை பிராமணன் ஒருத்தர் பன்னெண்டு வருஷம் சேவை பண்ணார் ராயரை. அவருக்கு அனுகிரகமே ஆகலை. அவர் மேலே கோவம் வந்து, rayaru மேலே கோவம் வந்து, இனிமேல் ஒன்றை வேண்டி ஒன்றும் ப நான் நினச்ச sangalpam எனக்கு நிறைவேறல, அதனால் நான் உ- உ- உன்னோட தெய்வத்தையே நான் வந்து வேண்டுறேன்னு சொல்லிட்டு திருப்பதி போய் சேவை பண்ணாராம். பண்ண ஆரம்பிச்ச அன்னைக்கு ராத்திரி கனவான், கோர்ட்டு சீன் வருதான் கனவுல. வெங்கடாஜலபதி ஜட்ஜாக உட்காந்துருக்கார். இந்த கூண்டில் rayaru, இந்த கூண்டில் அந்த பக்தன் நடக்கிறான். என்னப்பா வழக்கு தொடுத்துருக்க அப்படின்னு பக்தனை கேட்குறாரு வெங்கடாஜலபதி. இல்லை, உன் பக்தனை வந்து பன்னெண்டு வருஷம் சேவை பண்ணேன், அவன் எனக்கு ஒன்றுமே பண்ணல அப்படின்னு. உடனே rayaru, ஏன் பண்ண வேண்டியது தானே, ஏன் பண்ணல அப்படின்னு வெங்கடாஜலபதி கேட்குறாராம். அதுக்கு rayaru சொன்னாராம், அவன் வேண்டின பலன் இருக்குது, அந்த புண்ணிய பலன் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல, அவன் என்ன வேண்டான்னு கேளுங்க அப்படின்னு. என்னப்பா வேண்டாம் அப்படின்னு. எனக்கு மகாராஜா ஆகணும்னு ஆசை நானா. உடனே வெங்கடாஜலம் அவன் தான் சொல்லிட்டானே, பண்ணி வைக்க வேண்டியது தானே. இல்லை, மகாராஜா ஆகணும்னு அவன் ஆசைப்பட்டு நாங்கள் தப்பு சொல்ல, அதுக்கு உண்டான புண்ணிய பலன் அவனுக்கு சேரலை, இன்னும் பன்னெண்டு வருஷம் அவன் என்ன சேவை பண்ண சொல்லுங்க, அடுத்த ஜென்மால மகாராஜா ஆக்குறேன்னாராம். அடுத்த ஜென்மால அவர் தான் மைசூர் மகாராஜா. மைசூர் மகாராஜாவுக்கு பூர்வ ஜென்மம் ஞாபகம் வந்துதான். நஞ்சன்கூடில் மடம் கட்டியிருக்காரு ப- ப- ராஜா. அந்த மாதிரி புண்ணிய பலனுக்கு ஏற்றாப்புல அவங்க அவங்களுக்கு செய்வார். ஆனால் ஒன்று, போனால் நல்லது, போனால் நல்லது, அவ்வளோதான். அது நமக்கு ஒன்று நடக்கலை, நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னா நம்ம வாங்கிட்டு வந்த வரோம் அது கர்மா. அதை வந்து குறைச்சி அவர்கிட்ட இருக்கிறதுனால அதோட தீட்சண்யத்தை குறைச்சிருக்காருங்கிறத நம்ம உணரணும் முதல். அது ரொம்ப முக்கியம். ம். குறைக்கிறாரு. அந்த ப- என்னென்னமோ ஆக வேண்டி இருந்திருக்கும், அதெல்லாம் வந்து இப்போ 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 ஒரு நூறு பங்குல அதை ஒரு பங்காக குறைச்சி மற்றதெல்லாம் சௌக்கியமாக குடும்பம் குட்டி மற்ற எல்லாம் சௌக்கியமாக வச்சுருப்பார். அவரை கிட்ட போகிறவங்களை யாரும் அஹ், நம்ம ஒரு கஷ்டப்படுறோம் அப்படின்னா நம்ம வாங்கிட்டு வந்த வரம் அது. இது வந்து எங்கே போனாலும் அது தீராது. ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால் அந்த கெடு பலன்களை குறைக்கிறார். அவரால் அது பண்ண முடியும். ஆமாம், ஒரு விதிச்சிருக்குன்னா அந்த வ- இயற்கைக்கு மாறாக அவங்க மகான்கள் போக மாட்டாங்க, எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இப்போ இருக்கிற மகான்களே சில பேர் இருப்பாங்க, அவங்க நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியும், ஆனால் சொல்ல மாட்டாங்க, சொல்லக்கூடாது. இது நடந்து இவன் போகணும், ஐம்பது பேர் ட்ரெயினில் போகணுன்னா போய் தான் தீரணும், அது அது யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இந்த மாதிரி உள்ளவங்க கிட்ட இருந்தால் இண்டிகேட் கொடுப்பாங்க, போக விடாமல் தடுப்பாங்க. அதுக்கு தான் இதுதான் பெரிய பாதுகாப்பு கலியுகத்தில். இவங்களை அண்டி இருக்கிறது தான் பாதுகாப்பு. ஆமாம், அதனால் வந்து அவங்கவுங்க வ- வ- தாரதமியத்தை இதர ஜனக்க அப்போ வரங்கள் வந்து தாரதமிய பிரகாரம் அவங்கவுங்க தகுதிக்கேற்ப அவங்கவுங்களுக்கு வழங்குறாரு. அவர் வழங்கலைன்னு ஒன்றும் கிடையாது. நீ எந்த மடத்தில் போனாலும் சரி, அது mantralaya ஆரம்பித்து இந்த முனையில் ஒருத்தன் ஃபோட்டோ வச்சு வீட்டில் கும்பிட்டுட்டு இருந்து நீ அங்கே சேவை பண்ணாலும் அந்த பலன் உண்டு உண்டு. mantralayத்தில் என்ன பலன் நடக்குதோ அதே பலன் இங்கேயும் நடக்கும் உனக்கு. படத்துல இருந்தே அனுகிரகம் பண்ணுவார்.
உட்காந்த இடத்துல. ஆமாம், எதுவுமே கிடைக்கலன்னா கூட சும்மா உட்காந்து மனசில் நினச்சிக்கிட்டா வந்துடுவார். அவ்வளோதான், எளிமையான சுவாமி. ஒரு வாட்டி mantralayam போனோம் நாங்கள் ஒரு நாலு பேர். யாருன்னு கேட்டால் நான், டாக்டர் கணேசன் பாடுவார் அவர், அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு பேர், நாலு பேர் mantralayam போகிறோம். அப்போ நான் என்னோடய வழக்கம் அப்போ என்னன்னு கேட்டால், இங்கே ரங்கா ரோட்டில் ராகவ சுவாமி மடம் ஒன்று உண்டு. இங்கே மெட்ராஸில் மொதல் மடம் தான், பழமையான மடம். அங்கே போய் டெய்லி பிரதட்சண நமஸ்காரம் பண்ணிட்டு வந்து தான் ஆகாரம் சாப்பிட்டு மறு வேலை பார்ப்பேன். இது டெய்லி என்னோடய வாடிக்கை. இது வந்து இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக இது கண்டினியூஸாக நடந்துகிட்டு இருக்கிற சமாச்சாரம். ஒரு தடவை என்ன பண்ணேன், mantralayam போகிறதுக்கு முன்னாடி அந்த பூஜை கரெக்டாக நாங்கள் mantralayam போகிற நைட்டு புறப்பட்டு நான் இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகும் வர்றதுக்கு அப்படின்னு. மறுநாள் தீபாவளி, மறுநாளில் மறுநாள் தீபாவளி. நான் என்ன பண்ணிட்டேன், புறப்பட்டு mantralayam போயாச்சு. mantralayam போயிட்டு நான், என் சிஷ்யன் ஒருத்தன் அவன் எல்லாம் வந்து இறங்கியாச்சு. என் சிஷ்யன் என்ன பண்ணுங்க, எனக்கு முன்னாடி குளிச்சுட்டு பிரசாதமெல்லாம் எடுத்துக்கிட்டு mantralaya பிரசாதம் எடுத்துக்கிட்டு அங்கே போயிட்டு அங்கேருந்து ஃபோன் பண்ணுறான் எனக்கு, அண்ணா இங்கே ஒரு பெரிய சமாச்சாரம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு, நீ உங்கள் வாத்தியார் mantralayam வரலையான்னு கேட்டார். என்ன உங்கள் வாத்தியார் mantralayam வரலையான்னு கேட்டார். இல்லைப்பா, எங்கள் கூட தானே இப்போ தானே வந்து இறங்குறோம், என்னப்பா நீ சொல்கிற, இங்கே வந்தாரே தீபாவளி என்னைக்கு வந்தார், இங்கே பிரதட்சண நமஸ்காரம் பண்ணார், நான் என்ன பொய்யா சொல்கிறேன், அதுக்கு தான் கேட்டேன் வந்தாரா வரலையான்னு அப்படின்னு ஆச்சார் கேட்குறாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன நடந்தது, நான் போய் பார்த்தா அந்த இது தீபாவளி அன்னைக்கு நான் வந்து பிரதட்சண நமஸ்காரம் பண்ணியிருக்கேன். அவர் வந்து என்கிட்ட பேச்சு கொடுக்கறதுக்காக வராரு. வர்றதுக்குள்ளே என்ன ஆயிருக்கு, அதுக்குள்ளே வந்து நான் ஏதோ கிளம்பிட்டேன். இதை பார்த்துருக்காரு அவர். இது என்ன டைம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கணக்கு பண்ணி பார்த்தா, குண்டக்கல் ஸ்டேஷனில் இது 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 கொடுக்குறாங்க சப்பாத்தி. சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம எப்போதும் மடத்தில் பிரதட்சண நமஸ்காரம் பண்ணிட்டு தானே சாப்பிடுவோம், இன்றைக்கி இந்த சப்பாத்தி கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மானசீகமாக பிரதட்சணம் பண்ணுறாப்புல நினச்சிக்கிட்டு சப்பாத்தி சாப்பிடணும். அந்த டைமும் அது மேட்ச் ஆகுது, அந்த டைமும் அது மேட்ச் ஆகுது. ஆமாம், இதுதான் நான் வந்து ஹையஸ்ட்டு நான் பார்த்தது. அதை அதை ரொம்ப பேர் இந்த ரங்கா ரோட்டில் அது தெரிஞ்சு, அதுக்கப்புறம் நான் அனுமந்தபுரத்தில் மடத்தில் சேவை பண்ணிகிட்டு இருக்கும்போது மாட்டுக்கொட்டாயில் சாணி அள்ளி போட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு குடும்பமே வந்து தபா தபான்னு காலில் நம்ம யா என்ன சமாச்சாரம் அப்படின்னு இந்த மாதிரி உங்கள் ரூபத்தில் வந்தாராமே rayaru. அது ரங்கா ரோடு மடத்தில் அது உண்டு. அது ஹையஸ்ட்டு நான் நினைக்கிறது.
மழையாக பொழிந்தாலும் மண்ணாக பிறந்தாலும் மலராக மலர்ந்தாலும் mantralayத்தில் நிகழ்ந்திடல் வேண்டும். மழையாக பொழிந்தாலும் மண்ணாக பிறந்தாலும் மலராக மலர்ந்தாலும் mantralayத்தில் நிகழ்ந்திடல் வேண்டும்.